இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculation. சரிங்களா? இப்போ KL பார்க்க போகிறோம். AI to KL calculations. என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அவனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 441ங்க. சரிங்க, 441. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 770, 782ங்க. 11/11/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 590, 871ங்க. இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற அந்த வாட்ஸ்அப் சேனல், அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக் குரூப், இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அதில் வந்து நம்மளோட யூடியூப் சேனல் லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, தெளிவாக புரிஞ்சால் தான், guessing தெளிவாக புரிஞ்சால் தான் உங்களால் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சரிங்களா? ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 971ன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருந்தோங்க. 971, 671. சரிங்களா? 671 கொடுத்துருந்தோம். ஸோ 821 ஜஸ்ட்டு பவரில் தான் மிஸ் ஆகிருந்தது, அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 7181 கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருந்ததுங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஏபிசி மிஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? கொஞ்ச நாள் வந்து ஒரு 2-3 நாள் வந்து வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. ஃபங்க்ஷன் வெளியே போனதுனால அந்த மாதிரி போட முடியாமல் போயிடுச்சுங்க. பட் நேற்று வந்து ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ ஷேர் பண்ணியிருந்தேன், ஒரு 5 நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்துச்சு. ஜஸ்ட் மிஸ் தான். 971 கொடுத்துருந்தோம் 871க்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்தது. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 3 2 6 அந்த மாதிரி வந்திருக்குங்க ஏ போர்ட். ஸோ இதில் வந்து எனக்கு இது 2 நம்பரில் கண்டிப்பாக 2 in 1 இருக்கணுங்க. சரிங்களா? இது ரெண்டில் கண்டிப்பாக 2 in 1 ஒரு நம்பர் கண்டிப்பாக இருக்கணும். சரிங்களா? இது ரெண்டில் ஒரு நம்பர் இருக்கணுங்க ஏ போர்டில் மட்டும் அது எனக்கு ஸ்ட்ராங்காக தெரியுது. சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4 3 ஸோ 2 5. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 3 2 5 9. சரிங்களா? இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் காமனாக இருக்கும், 3 2 5 காமனாக இருக்கும். ஸோ அதை கூட நீங்கள் ஒரு பேராக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? ஸோ சின்ன டிப்ஸ் மாதிரி தான், எல்லாத்துலேயும் அதான் வரிசையாக எழுதியிருக்கேன். சரிங்களா? வெவ்வேறு இடத்துல வந்துச்சு, கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி எழுதியிருக்கோம். இதுலேயும் 3 2, இதுலேயும் 3 2, இதுலேயும் 3 2 5. ஸோ இந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கிள் போர்டில் அப்படின்னா நமக்கு சிங்கிள் போர்டு எப்பயுமே நல்லா கிளியர் பண்ணி கொடுக்குங்க. ஸோ அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? அந்த ஒரு பேர் நான் எழுதலை, எங்கேயுமே எழுதலைங்க. 3 2. சரிங்களா? 3 2 2 5. ஸோ இந்த மாதிரி ஒரு பேர் வந்து சிங்கிள் போர்டில் வருது. உங்களால் முடிஞ்சால் உங்கள் கணக்கில் வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசி ஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசி ஏசி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது நமக்கு சக்ஸஸ் கொடுக்குறது இந்த பேர் தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 56. சரிங்களா? 56 42 0 9ங்க. சரிங்களா? அதேமாதிரி 52, இந்த 2 5 பாருங்கள் சொன்னாலுங்களா அங்கே வந்திருக்கு 2 5 2. ஸோ அப்போ வந்தது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட். அந்த மாதிரி 4 6 5 0. அதேமாதிரி 0 2 4 3 0 3ங்க. சரிங்களா? 0 3 கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா 8ஆம் நம்பர் வந்திருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி 1ஆம் நம்பர் வந்திருக்கு, இங்கே 2ஆம் நம்பர் வந்திருக்கு. ஒரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா தெரியும், ஷார்ட்கட்டில் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா 2, இங்கே பார்த்தீங்கன்னா 1 7 8 இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இதனுடைய பவர் எடுத்தால் இங்கேயும் 3ஆம் நம்பர் வந்து தாங்க ஆகணும். சரிங்களா? 3ஆம் நம்பர்ன்றது நாளைக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக சொல்கிறேன், 0 3 அந்த பேர் பார்த்துக்கோங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா 4 3 7 3 8 3லாம் கொடுத்துருப்போம். சரிங்களா? 5 4 7 3 8 3ங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதுக்கு மட்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சரிங்களா? இந்த மாதத்தில் நம்ம ஒரு 3 ஏபிசி வின்னிங் கொடுத்துருக்குங்க. சரிங்களா? இன்னும் பாதி மாதம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இன்னொரு நல்ல ஒரு வின்னிங் கொடுப்போங்க. சரிங்களா? ஸோ எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 3 7 கொடுக்குறோம். அது கூட 5ஆம் நம்பர் கொடுக்குறோங்க. சரிங்களா? அங்கே 3 2 5 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கு பவர் எடுத்திருக்கோம். ஒருவேளை உள்ளார இருக்கிற 7ஆம் நம்பர் அப்படியே வந்துச்சுன்னா இதுலேருந்து 2 நம்பர் போர்டில் இருக்கணுங்க. அந்த மாதிரி தான் எனக்கு guessing அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 3D numbers அப்படின்னா ஃபார்முலா நமக்கு என்ன நம்பர் வருதோ, சில பேர் இது 60 40லாம் கேட்குறாங்க அப்படின்றதுனால எடுத்து எழுதியிருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னா அதை முன்னாடி இருக்கிற 3 நம்பரை விட்டுட்டு இதை எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிச்சிங்கன்னா இதையும் ஒரு ஏபிசியை எடுத்துக்கோங்க, 3Dயை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 515 246ங்க. சரிங்களா? கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. அதே மாதிரி 398 852 அந்த 5 2 பேர் வருது. புரியுதுங்களா? அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. 468. சரிங்களா? 891. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 290. சரிங்களா? 290 356ங்க. சரிங்களா? 356.
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அந்த 5 6 அப்படியே திருப்பி எழுதியிருக்கேன், 563ங்க. சரிங்களா? ஸோ இந்த பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். 0 3 5 6, இங்கே 3 0 5 6ன்னு இருக்கும். சரிங்களா? 0 56. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு பேரில் இருக்கிறதுல 2D கண்டிப்பாக தட்டி தூக்குங்க. சரிங்களா? அது வந்து தெளிவாக தெரியுது. ஏன்னா எடுத்த ஃபார்முலாவில் இந்த ரெண்டு நம்பர் மட்டும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. பாருங்கள், கட்டம் கட்டி வச்சுருக்கேன். சரிங்களா? அது கண்டிப்பாக வந்து அந்த நம்பர்லேருந்து இறங்கணும் அப்படின்ற மாதிரி தோணும். எப்பயுமே அப்படி தாங்க, நம்ம எடுத்து கொடுக்குற ஃபார்முலா ரிப்பீட்டட் நம்பர் தான் சொல்லுவோம். ஸோ ரிப்பீட்டட் நம்பர் 4Dயாகவே இருக்குது. முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 38 84, அதாவது 8 8 8 8 7ங்க. திரும்பவும் அந்த 8 7 வந்து அந்த 3க்கு பதிலாக, சரிங்களா, அந்த 3க்கு பதிலாக பவர் வந்துச்சு அப்படின்னா 8 8 7ன்னு வருங்க. ஸோ அதுவும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த நம்பர் வந்து நம்ம ரொம்ப நாளாக ஒரு யூஸ் பண்ணிட்டுருக்க நம்பர். சரிங்களா? 165 465. ஸோ இதில் இல்லாத ஒரு பேர் கண்டிப்பாக வரலாம். சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம 156 இந்த மாதிரி நம்பர்லாம் இதில் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். ஃபுல் வின்னிங் வாங்கினோம் இல்லைங்களா? அது எல்லாமே நம்ம இதிலேருந்து தான் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ அப்போ வந்து அதில் இல்லாத பேர். சரி, ஒரு 4Dயாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 24 பாக்ஸ் வரும். அந்த 24 பாக்ஸில் நம்ம அடித்து இது வரைக்கும் இந்த 10 நாளில் அடித்த ரெண்டு நம்பரை விட்டுருங்க. ரெண்டு நம்பர் வர பேர் மட்டும் விட்டுட்டு மீதி நம்பர்லாம் எடுத்து, மீதி நம்பர் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 3 நம்பர் 4 நம்பர் வருங்க. அதை வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 510ங்க. சரிங்களா? நேற்றே கொடுத்துருந்தோம், 0 10ன்னு கொடுத்துருந்தோம். ஸோ அதே பேர் தான் திரும்பவும் வருது, அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? 251ங்க. அதே மாதிரி இந்த 827ன்றது ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. சரிங்களா? 827ன்றது ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்கக்கூடிய நம்பர். இது ரெண்டுமே ரொம்ப நாளாக வரக்கூடிய ஒரு நம்பருங்க. ஸோ அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொதல் நம்பரே 246ன்னு கொடுத்துருந்தோம். அந்த நம்பர் திரும்பவும் 642ஆக திரும்புதுங்க. நம்ம எல்லா பேர்லேயும் ஃபஸ்ட்டு பேர்லேயுமே 42 பேர் கொடுத்துருப்போம், 64 பேர் கொடுத்துருப்போம். ஸோ அதனால் இது கொஞ்சம் முக்கியமாக பார்த்துக்கோங்க. இந்த நம்பர் எப்படி இந்த பேர் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்க சொன்னனோ அதேமாதிரி இந்த நம்பர் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 402ங்க. சரிங்களா? 402 411. ஸோ 909 411 ஆல்ரெடி நம்ம எழுதிட்டோங்க. சரிங்களா? அதனால் வந்து இதை வந்து 7 7ஆக மாற்றிக்கலாம் நம்ம. சரிங்களா? 4 7 7 4 7 7ஆக மாற்றிக்கலாங்க. அதேமாதிரி 5 5 6 இந்த மாதிரி 5 5 பேரில் ஒரு நம்பர் வரணுங்க. மிஸ்ஸு நம்பரில் இறக்கிட்டாங்க. ஸோ அதனால் ஸ்டில் அது பெண்டிங்லேயே போயிட்டு இருக்குது. சரிங்களா? 5 5 3 5 5 2 அதை மிஸ்ஸு நம்பரில் இறக்கிட்டாங்க. ஸோ அதனால் அது போயிட்டுருக்கு. ஸோ இந்த நாளைக்கு வந்து கொஞ்சம் 5 6 6 5 பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்களேன். அந்த 965 065 மேலாம் அப்படி திருப்பி வர மாதிரி இருக்குது. புரியுதுங்களா? 56 65ன்ற பேரை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? 254, அதேமாதிரி 443 473ங்க. இதுலேருந்து தான் 4 3 எடுத்து கொடுத்துருக்கோம். 563 மாரி கேக்குன்னு சொல்லிட்டேங்க. ஸோ 2 2 3 308 203 இந்த பேர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதனோட ஜஸ்ட்டு பவர் தான். 8 7ஓட பவர் வச்சு அப்படியே எடுத்துருக்குங்க. சரிங்களா? அதனால் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இங்கே ஒரு விஷயம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 5 6 சொல்லியிருந்தோம், ஒரு 6 5 யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் வந்து தெளிவாக புரியும். எம்சிகேசி குரூப்பில் எடுத்து நீங்கள் மேட்ச் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா 700 இந்த நம்பர் எடுத்து எழுதியிருக்கேன். சரிங்களா? அது ரெண்டு நம்பரும் ஆல்ட்ரு பண்ணி எழுதியிருக்கேன். அடுத்த நாள் ரிசல்ட்டையும் வச்சு எழுதியிருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 1 0 ஆல்ரெடி வந்துருச்சு. பட் இருந்தாலும் நம்ம ஒரு 0 எதிர்பார்க்கலாங்க. இல்லைனா 1 2 3ங்க அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அதை தவறுனீங்க அப்படின்னா இந்த 1 2 அப்படின்றதுக்கு பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 9 10 அந்த வரிசையாக இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து சி போர்டில் மட்டும் இந்த 4 நம்பர் நம்ம இங்கே கொடுத்த 4 நம்பரோட என்ன நம்பர் மேட்ச் ஆகுதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம ஷார்ட்கட்டில் கொடுத்தது, ஆல் போர்டில் கொடுத்தது இதெல்லாம் வந்து மேட்ச் பண்ணி சி போர்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்படி தான் கொடுத்துருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதேமாதிரி 8 8 6 அப்படின்னு வருதுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பேர் வந்தாவே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் அடுத்த நம்பர். சரிங்களா? 4 2 கொடுத்துருக்கோம். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 7 7 5 அப்படின்னு சொல்லி ஒரு பேர் பிரிச்சிருக்கோம். கண்டிப்பாக ஒரு 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆல்ரெடி 7ஆம் நம்பர் வரும்னு சொல்லியிருந்தோங்க. ஸோ அப்போ ஒரு 3ஆம் நம்பர் விட்டுட்டோம் பாருங்கள், 3. சரிங்களா? ஸோ அந்த இருக்குது பாருங்கள், 3ஆம் நம்பர் இருக்குது. 5ஆம் நம்பருங்க. இந்த மாதிரி தான் வந்திருக்கு. 973, 340, சரிங்களா, 528, அதே மாதிரி 9 அப்படின்ற ஒரு நம்பர் சேர்ந்து வருதுங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் நம்ம கீழே கொடுத்த ஆல் போர்டில் நம்ம எல்லா நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த 3Dயில் கொடுத்த மாதிரி எல்லா நம்பரும் ஜிக்ஸாக்காக எடுத்து கொஞ்சம் ஒரு பேர் அதுலேயும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேர் ரெண்டு பேர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 940 இல்லைன்னா வந்து 978 அந்த மாதிரி என்ன மாதிரி கொடுத்துருக்கோம். சி போர்டு வந்து 3ஆம் நம்பர் அப்படின்னா 73 நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? 373, 573, 973. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து 73, 473ன்னு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 4 4 3ன்னு கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? 43 கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே இருக்கிற நம்பரை இந்த ஷார்ட்கட்டோட கொஞ்சம் மேட்ச் பண்ணி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 3D தட்டி தூக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.